குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். இன்றைக்கு இங்க அற்புதமான மூன்று முத்திரைகள்ங்க. முத்திரைகள் மூன்று, முத்துக்கள் மூன்று மாதிரி. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு மகிழ்ச்சி, பண வரவு, மன நிறைவு, இதை மூன்றையும் தரக்கூடிய முத்திரைங்க. சிம்பிளாக டக் டக்குன்னு சொல்லிடலாங்களா? முதல்ல வந்துங்க பண வரவு நமக்கு வரணும் என்றாலே நம்மளுடைய மனம் மகிழ்ச்சியாக இருக்கணுங்க. நம்ம சந்தோஷமாக தெளிவாக இருந்தாலே நம்ம செய்யும் செயல்களில் வந்துட்டு ஒரு நிதானம் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். கிளாரிட்டியோட ஒரு காரியம் செய்யும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தாங்க. அந்த மனம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் இது ஆக்சுவலி பண வரவையும் தரக்கூடிய ஒரு முத்திரை, லோட்டஸ் முதிரைங்க, கமல முதிரை. நல்ல கைகளை வந்து இப்படி கும்பம் மாதிரி குவிச்சு வச்சுக்கிறீங்க. நடுவில் நல்லா ஒரு கேப் இருக்கட்டுங்க. இப்போ நல்லா விரிக்கிறீங்கங்க. உங்கள் பூ எவ்வளோ பெருசாக இருக்கோ சந்தோஷமாக மறுபடியும் மூடுறீங்கங்க. நல்லா விரிக்கிறீங்க. அற்புதமான இந்த கமல முதிரைங்க சகல சௌபாகியங்களையும் நமக்கு தரக்கூடியதுங்க. இது பண்ணும்போதுங்க நமக்குமே உடல்ல வந்து எல்லா இடத்துலையும் ஒரு ரத்த ஓட்டம் போகும். நிச்சயமாக மனசுக்கு வந்து மகிழ்ச்சியை தரும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இந்த பூ மலரும் பொழுது நமக்குள்ள ஒரு நல்ல எனர்ஜி, நல்ல ஒரு அற்புத சக்தி போயிட்டு வருவதை நீங்கள் உணர முடியுங்க. ஸோ முதல் முதிரை கமல முதிரை அழகாக இப்படி பிடிச்சாச்சுங்க. சரிங்களா? இப்போ சந்தோஷம் இருக்கும்போது அடுத்து நமக்கு வெற்றி நம்மளை தேடி வரும். அப்போ வெற்றினா என்ன பண்ணுவோம்? நம்ம சக்ஸஸ், நம்ம தம் ஃபிங்கர் வந்துட்டு நல்லா இப்படி உயர்த்தி நம்ம சக்ஸஸ் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இதே மாதிரி தாங்க இந்த வலது கைக்குள்ளார வந்துட்டு இடது கையோட இந்த தம் ஃபிங்கர் வச்சுட்டுங்க கவர் பண்ணிடுங்க. இப்போது மற்ற விரல்களால் வலது கையோட இந்த கட்டை விரலை இப்படி மூடிக்கிறீங்கங்க. சங்கு முத்திரை, சங்க ஆகர்ஷணம். விஷ்ணுவும் மகாலட்சுமியும் உறைந்திருக்கும் ஒரு இடம் வந்து சங்குங்க. அற்புதமான சங்கு முதிரை. அதாவது இந்த வலது கையோட உள்ளங்கையில வந்துட்டு இடது கையோட தம் ஃபிங்கர் அதை அப்படியே கவர் பண்ணிக்கிறீங்க. ஒரு தம்ஸ் அப், ஒரு வெற்றி சின்னம். அப்புறமா மற்ற விரல்களால் அப்படியே கவர் பண்றீங்கங்க. அழகா ஒரு அற்புதமான சங்கு பாருங்கங்க. இதை பிடித்துட்டுங்க நல்லா நிமிர்ந்து உட்கார்றீங்க. சீரான மூச்சு போயிட்டு வந்துட்டு இருக்கட்டுங்க. கமல முதிரை பண்ணும்போது சந்தோஷமாக பண்ணுவோம். இது பண்ணும்போது மனசு ஒரு நிலையில் இருக்கும், மூச்சில் கவனம் இருக்கணும். முக்கியமாக இது வந்துங்க தொண்டை பிரச்சனைகளுக்கு நாம் என்ன பேசுகிறோம் என்பதில் ஒரு நிதானத்தையும் ஒரு தெளிவையும் தரக்கூடிய ஒரு அற்புத முதிரைங்க. இது தொண்டை பிரச்சனைக்கும் இந்த சங்கு முதிரை ரொம்ப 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 நல்லது. விஷுக்தி சக்கரா நல்லா ஆக்டிவேட் ஆகுங்க. இது ஒன்று. அடுத்தது நம்மளுடைய குபேர முத்திரைங்க. நல்லா இந்த மூன்று விரல்களையும் மடக்கிட்டு இந்த ஆட்காட்டி விரலையும் I'm sorry இந்த மோதிர விரலையும் குட்டி விரலையும் நல்லா மடக்கி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து மடி மேலே வச்சுக்கணும். நம்மளுடைய கட்டை விரல், ஆட்காட்டி விரல், நடுவிரல் மூணையும் குவிச்சுக்கிறீங்க. ஒரு தாமரை மொட்டு மாதிரி இருக்கும். மற்ற ரெண்டு விரல்களை மடக்கிக்கிறீங்க. இதை வந்து மடி மேலே வச்சுக்கிறீங்க. மடி மேலே வச்சுட்டு முக்கியமாக முத்திரைகள் பண்ணும்போது நிமிர்ந்து இருக்கணுங்க. இந்த முத்திரையை பிடிச்சிக்கிறீங்கங்க.
ஒவ்வொரு முத்திரையுமே குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் பிடிங்கங்க. ஒவ்வொரு முத்திரையும் முடிஞ்ச உடனே கைகளுக்கு ஒரு நல்ல மசாஜ் கொடுங்கங்க. கொடுத்துட்டு உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. ஒரு எனர்ஜி கொடுக்குறீங்க உங்களுக்கே. அப்புறமா நீங்கள் அடுத்த முத்திரைக்கு போகிறீங்க. இப்போ லோட்டஸ் முத்திரை பிடிச்சாச்சு. அற்புதமாக கை அதை முடிச்சிட்ட உடனே ஒரு பத்து நிமிஷம் பிடிங்க. ஒரு இது பண்ணிட்டு உங்களுக்கு டைம் இருந்தால் ஒவ்வொரு முத்திரையும் ஐந்து தடவை பண்ணலாங்க. டென் கவுண்ட்ஸ் ஃபைவ் ரவுண்ட்ஸ் பண்ணலாம். அப்புறம் நல்லா இது பண்ணிட்டுங்க. அடுத்தது இந்த அற்புதமான சங்கு முதிரைக்கு போகிறீங்க. நல்லா வெட் அப்படி கம்பீரமாக நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு இந்த முத்திரையை பண்ணுறீங்கங்க. அவ்வளோ ஒரு சகல சௌபாகியங்களையும் தரக்கூடிய அற்புதமான முதிரை இந்த சங்கு முதிரைங்க. அடுத்தது வந்துட்டு குபேர முதிரைங்க. இந்த மூன்று முதிரைகளும் பண்ண பண்ண பண்ணுங்க நம்மளை சுற்றி எப்பவுமே ஒரு நல்ல ஆறா இருக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். எங்கிருந்தாலும் நாம் செய்யும், நம்ம எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுத்து நமக்கு ஒரு தடையில்லாத பண வரவையும் தருங்க. தெய்வ அருளும், அதாவது திருவருள் குருவருள் ஆசிர்வாதத்தாலும் சித்தர்கள் ஆசிர்வாதத்தாலும் நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you.